அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளை. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் சித்திரை பெருவிழா. சுவாமி அம்பாள் கல்யாண திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ள காட்சி. உலகின் பிரம்மாண்டங்களில் ஒன்று. தினம் தினம் திருவிழா என்று ஆன்மீக பரவசத்திற்கு பஞ்சமில்லா பெருங்கோயில். எத்தனை முறை தரிசித்தாலும் திகட்டாத தெள்ளமுது பொங்கும் பெருமான் உறையும் தலம். அகிலத்தையே ஆளும் கயல்விழி என்னும் மீனாட்சி இக்கோயிலில் பெருந்தாயாக பேரன்னையாக நின்ற கோலத்தில் பாத்திரம் பார்க்காமல் அருள் வழங்கும் திறனை என்னவென்று சொல்வது? எத்தனை யுகங்கள், எப்பேற்பட்ட ஞானியர், எண்ணிலடங்கா பக்தர்கள், நூற்றுக்கணக்கான அரசர்கள் என்று இவளின் திருவடி பணியாத மனிதர்கள் எவரும் இலர். எவ்வளவு உரைத்தாலும் வார்த்தைகள் விழுமே அன்றி இவளின் பேரருளை உரைக்க எந்த பிரம்மனாலும் முடியாது. சரணாகதியை தவிர வேறு எது செய்தாலும் இவளை நெருங்க முடியாது. அனைத்தும் நீயே என்று மௌனியாய் கிடத்தலை தவிர வேறு எந்த மார்க்கமும் இவளின் திருவடியை சேர்க்காது. கடலை கண்டு வியக்கும் பாலகன் போல மதுரை தலத்தின் மான்யத்தை கொஞ்சம் பார்க்கலாம். கடல் நீரை உள்ளங்கையில் ஏந்துவது போலதான் இது. மீனாட்சி மீன் போன்ற விழிகளை கொண்டவள். தூங்காத உயிரினம் மீன். சக்தியின் ரூபமான மீனாட்சி தன் விழிகளை மூடினால் அண்ட சராசரங்களும் அழிந்து போகும். அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்பதால் அம்மன் விழிகளை மூடாமலேயே நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள் மீனாட்சி அம்மன். தூங்காமல் இருப்பதால் தான் மதுரை நகர மக்களும் இரவு பகல் பாராமல் உழைக்கின்றனர். ஆகவேதான் மதுரை தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. உலக அதிசய பட்டியலுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அற்புத ஆச்சரியங்கள் கொண்ட ஆன்மீக தலமான மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலானது 17 ஏக்கர் நிலப்பரப்பில் விரிந்திருக்கிறது. இக்கோயிலில் ஆதியில் இந்திரனால் கட்டப்பட்டது. விருதராசுரனை வதம் செய்வதால் இந்திரனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க இந்திரன் கடம்பவனத்தில் சுயம்பாக தோன்றியிருந்த லிங்கத்தை வழிபட்டு பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்றான். அதன் பயனாக இங்கேயே சிறு கோயிலை நிர்மாணித்தான் என திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. வெகு காலத்திற்கு பிறகு ஒரு நாள் வணிகர் தனஞ்சயன் அன்றைய வணிகத்தை முடித்துவிட்டு தனது சொந்த ஊரான மணவூருக்கு திரும்பிய போது சாய்ந்த இரவானதால் வழியில் இருந்த கடம்பவனத்தின் நடுவே பொய்கை கரையோரம் தங்கினார்.
அன்றிரவு அங்கிருந்து சுயம்பலிங்கத்தை விண்ணிலிருந்து வந்து தேவர்கள் பூஜித்த அதிசயத்தை கண்டார். அதனை மறுநாள் குலசேகர பாண்டிய மன்னனிடம் தெரிவித்தார். அன்றிரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் கடம்பவனத்தை திருத்தி நகரமாக்கு என கட்டளையிட அதன்படியே நகரை உருவாக்கி கோயிலையும் எழுப்பினான் மன்னன். பாண்டிய மன்னனுக்கு மகளாக அவதரித்த அம்பிகை. கந்தர்வ லோகத்தில் வசித்த விசுவாசு என்பவருக்கும் அவரது மனைவிக்கும் மணமுடிந்து 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் தனக்கு குழந்தை இல்லையே என்ற வருத்தம் இருந்து வந்தது. மனைவியின் ஏக்கம் தீர விசுவாசு குழந்தை வரம் வேண்டி சிவனிடம் முறையிட்டான். சிவனருளால் அவனது மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வித்யாவதி என பெயர் சூட்டி வளர்த்து வந்தான். வித்யாவதி சிறு வயதிலேயே அம்பாள் உமையாள் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தாள். ஒரு சமயம் அவளுக்கு பூலோகத்திலுள்ள புண்ணிய தலத்தில் அருளும் அம்பிகையை தரிசிக்க வேண்டுமென்ற ஆசை உண்டானது. தன் விருப்பத்தை தந்தையிடம் தெரிவித்தாள். விசுவாசு கடம்பவனம் மதுரை தலத்தை சுட்டிக்காட்டி இங்கு அருளும் அம்பிகை சியாமளாயை வழிபடும்படி கூறினான். அதன்படி அம்பாளை தரிசிக்க வித்யாவதி இங்கு வந்தாள். சியாமலா தேவி சந்நிதி முன் நின்று மனமுருக வழிபட்டாள். அவளுக்கு 3 வயது சிறுமியாக காட்சி தந்து அம்பிகை என்ன வர வேண்டும் கேள் என்றாள். அம்பாளை குழந்தை வடிவில் பார்த்த வித்யாவதி, தாயே, நீயே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்றாள் அம்பாள். உனது விருப்பம் அடுத்த பிறவியிலேயே நிறைவேறும் என்றாள். இதன்படி அடுத்த பிறவியில் சூரிய வம்சத்தில் வந்த மன்னன் சூரசேஷனின் மகள் காஞ்சனமாலையாக அவதரித்தாள் வித்யாவதி. அம்பாள் பக்தியாக திகழ்ந்த அவளை மதுரையை ஆண்ட மலையத்துவாச பாண்டிய மன்னனின் மணம் முடித்தான். இவ்விருவருக்கும் புத்திர பேறு இல்லை. காஞ்சனமாலை இத்தலத்தில் தனக்கு முற்பிறவியில் அருள செய்த சியாமலாயிடம் குழந்தை பாக்கியம் அருளும்படி வேண்டினான். மன்னனும் புத்திர பேருக்காக இங்கு புத்திர காமாட்சி யாகம் நடத்தினான். அம்பிகை அந்த யாகத்தீயிலிருந்து 3 வயது குழந்தையாக தோன்றினாள். அப்பொழுது காஞ்சனமாலைக்கு முற்பிறவியில் சியாமலாயை வாக்குறுதி கொடுத்தது நினைவுக்கு வந்தது. யாகத்தீயில் உதித்த தெய்வ குழந்தையை கண்ட மலையத்வாசனும் காஞ்சனாதேவியும் அவளை வாரி அணைத்து உச்சி முகர்ந்தனர். மகளை சீரும் சிறப்புமாக வளர்த்தனர். ஆண் வாரிசு இல்லாத மன்னன் அவளுக்கு ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுக் கொடுத்தான். குழந்தை அவள் குமரியானாள். மகளின் மார்பகங்களை கண்ட காஞ்சனமாலை திடுக்கிட்டாள். ஆம், மகளுக்கு 3 ஸ்தனங்கள்.
கடவுள் தந்த செல்வம் அம்பிகையே மகளாக பிறந்ததாக எண்ணினோமே, இப்படி இயற்கைக்கு மாறாய் மார்பில் மாற்றம் கொண்டிருக்கிறாளே என கலங்கினார். கணவனிடம் தெரிவித்தாள். மன்னன் குழப்பமும் பயமும் கொண்டான். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்டது. கலங்காதே, அவள் சக்தியின் ரூபம். உன் மகள் எப்பொழுது அவளது துணையை காண்கிறாளோ அப்பொழுது அந்த ஸ்தனம் காணாமல் போகும் என்றது. குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்ததாக கருதினான் மன்னன். தனக்கு பின்பு மதுரையை ஆட்சி செய்யும் பொறுப்பையும் ஒப்படைத்தான். இவள் மீன் போல எப்பொழுதும் விழிப்புடன் இருந்து மதுரையை ஆட்சி செய்தால் மீனாட்சி என்று பெயர் பெற்றாள். இதன் பிறகு சியாமளாயை என்ற பெயர் மறுபிறவி மீனாட்சி என்ற பெயரே இவளுக்கு நிலைத்துவிட்டது. ஒரு பெண்ணாக இருந்தும் நல்ல முறையில் ஆட்சி புரிந்ததால் ஒரு வீட்டில் பெண்களின் ஆதிக்கம் நடக்கிறது என்றால் அவ்வீடு மதுரை என்றே புகழ்ந்து கூறும் அளவுக்கு மீனாட்சி அம்மனின் ஆட்சி புகழ் நிலைத்தது. மீனாட்சி மிக செல்வ செழிப்பான சூழ்நிலையில் வீரமான இளவரசியாக வளரத் தொடங்கினாள். பெற்றோரின் மறைவிற்கு முன்னரே மிக இளம் வயதில் மதுரையின் அரசியாக செங்கோல் ஆட்சி தொடங்கினாள். இந்திரன் தவிர அனைத்து தேவர்களிடமும் போர் செய்து அதில் வெற்றி பெற்றாள். இறுதியாக தேவர்களுக்கு துணையாக வந்து சிவனிடம் போர் செய்ய முயன்றாள். முக்கண் உடையாரை கண்டதும் மூன்றாவது தனம் மறைந்தது உணர்ந்தாள் மீனாட்சி. வந்திருப்பது சிவன் என உணர்ந்து சிந்தை மயங்கினாள். அவரிடம் தன் மனதை பறிகொடுத்தாள். அதன் பிறகு சுந்தரேஸ்வரர் மீனாட்சியை திருமணம் செய்து கொண்டார். சுந்தரம் என்றால் அழகு என்று பொருள். அழகே வடிவான ஈஸ்வரன் என்பதால் சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். அரசனாக சுந்தரேஸ்வரரும் அரசியாக மீனாட்சியும் நின்றருளும் தலமே மதுரை. இந்த செய்திகள் அனைத்தும் அஷ்டசக்தி மண்டபத்தில் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டுள்ளன. ஆயக்கலைகளின் முழு வடிவாக கிளியை மீனாட்சி அம்மன் தன் திருக்களத்தில் ஏந்தி நிற்கிறாள். அதனால்தான் நாளை அவளுக்காக மிக அழகாக அற்புதம் நாள் 9ஆம் நாள் காலை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். காலை சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேகமும் மீனாட்சி அம்மனுக்கு அலங்கார பூஜையும் நடக்கும். திருக்கல்யாணத்திற்காக வடக்கு ஆடி மேற்கு ஆடி வீதியில் சந்திப்பில் திருக்கல்யாண மேடை வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். திருப்பரங்குன்றத்தில் இருந்து பவளக்கனிவாய் பெருமாள் திருப்பரங்குன்றம், முருகன் தெய்வானை ஆகியோர் மணமேடையில் எழுந்தருள்வார். அதன் பிறகு சொக்கநாதரும் மணமகளுக்குரிய அலங்காரத்தில் திருக்கல்யாண மேடைக்கு வருவார்கள். முதலில் பளபளக்கும் பட்டாடை கேசவத்தால் ஆன கூந்தலா, மலர்களால் ஆன கூந்தலா என வியக்கும் வகையில் கூந்தல் முழுக்க மலர்கள் அணிந்து அங்கமெல்லாம் மஞ்சளும் குங்குமமும் பூசி மணமகளாய் வருவாளே அங்கையர்கண்ணி. அதையடுத்து சுந்தரேஸ்வரர் மணமேடைக்கு வருவார். இருவரும் வந்து சேர்ந்ததும் திருமணச் சடங்குகள் தொடங்கும். குலசேகர பட்டார் வழி சிவாச்சாரியர் சுந்தரேஸ்வரராகவும், உக்கிரபாண்டிய பட்டார் வழி சிவாச்சாரியர் மீனாட்சியாகவும் வேடம் பூண்டு வருவார்கள்.
இருவரும் மாலை மாற்றிக் கொள்வார்கள். 3 முறை மாலைகள் மாட்டுவர். அடுத்து முன்னர் சுந்தரேஸ்வரர் செல்ல பின்னே மீனாட்சி செல்வர். இருவரும் மணமேடையை மும்முறை சுற்றி வருவார்கள். அம்மன் சுவாமிக்கு பட்டு வஸ்திரம் சாத்தப்படும். மணப்பெண் சார்பில் முக்கிய பிரமுகர்களின் குடும்ப பெண்கள் நலங்கு செய்வார்கள். சுந்தரேஸ்வரிடம் இருந்து பெற்ற மங்கள நாணை சிவாச்சாரியார் மீனாட்சி அம்மனுக்கு அணிவிப்பர். அப்பொழுது பல்லாயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் புது தாலி அணிந்து கொள்வார்கள். தாலி மாத்தி கோர்ப்பார்கள். அதன் பிறகு 5 வகையான தீபாராதனைகள் காட்டப்படுகின்றன. திருக்கல்யாணம் முடிந்ததும் அம்மன் சுவாமி ஆகியோர் பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் மணக்கோலத்தில் எழுந்தருள்வார். அப்பொழுது பக்தர் பதிக்கங்கன் படுவார்கள். சுவாமியையும் அம்பாளையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் சென்று தரிசனம் செய்வார்கள். அன்று இரவு மாசி வீதிகளில் அனந்தராயர் பூப்பல்லாக்கில் அம்பாளும் சுவாமி பிரியாவிடையுடன் யானை வாகனத்தில் எழுந்தருள்வார். சித்திரை திருவிழாவின் 11ஆம் நாள் காலை தேரோட்டம் நடைபெறும். மறுநாள் தேவேந்திர பூஜையுடன் மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை பெருவிழா நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.